ஓம் கணபதியே நமகபும் நமச்சிவாய நமகபும் கஜமுகாய நமகபும் நமச்சிவாய நமகபும் லம்போதராய நமகபும் நமச்சிவாய நமகபும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும் நமச்சிவாய நமகபும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும் நமச்சிவாய நமகபும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும் நமச்சிவாய நமகபும் குடுச்சிலிங்கேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் குடுச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் நமச்சிவாய நமகபும் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகபும் நமச்சிவாய நமகபும் எட்டு திசலிங்கங்களே நமகபும் நமச்சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் நமச்சிவாய நமகபும் பிரதோஷ கால சிவ பூஜையே நமகபும் நமச்சிவாய நமகபும் சனி பிரதோஷமே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபோம். ஓம் நந்தீஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் நந்தி தேவாய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் பிரதோஷகால நந்தி பூஜையே நமகபும் நமச்சிவாய நமகபும் ஓம் தெற்கு கருவறை நந்தியே நமகபும் நமச்சிவாய நமகபும் மேற்கு கருவறை நந்தியே நமகபும் நமச்சிவாய நமகபும் வடக்கு கருவறை நந்தியே நமகபும் நமச்சிவாய நமகபும் கிழக்கு கருவறை நந்தியே நமகபும் நமச்சிவாய நமகபும் நான்கு கருவறை நந்திகளே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் நான்கு கருவறை லிங்கங்களே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சனி பிரதோஷமே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சனி பிரதோஷ கால சிவ பூஜையே நமகபும் நமச்சிவாய நமகபும் சனி பிரதோஷ நந்தி பூஜையே நமகபும் நமச்சிவாய நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலகுத்திர கடாட்சம் குலபித்ருகள கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் சர்வ காரியங்கள் சித்தித்திட இஷ்ட காரியங்கள் சித்தித்திட விவாக பலம் சித்தித்திட மாங்கல்ய பலம் சித்தித்திட சந்தான பலம் சித்தித்திட சர்வதோஷங்கள் தீர தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய்நொடியற்றா வாழ்க்கையும் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை மட்டுமே சித்தித்திட்டு துஷ்டவரங்களை சம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய்நொடியற்றா வாழ்க்கையும் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. சனி பிரதோஷ தின பிரதோஷ தின பிரதோஷ தின சிவபூஜா பலம் நந்தி பூஜா பலம் சித்தித்திட்டு இறைவா. சதுர்திச நந்திகளை பூஜித்த பலன், சதுர்திச லிங்கங்களை பூஜித்த பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை பூஜித்த பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன், பன்னிரண்டு ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், எட்டு திசலிங்கங்களை பூஜித்த பலன், ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கத்தை பூஜித்த பலன், சனி பிரதோஷ தின இஷ்டகாரியங்களை சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம், சக்தி பூஜா பலம், குரு பூஜா பலம், குலதெய்வங்களின் பூஜா பலம், குலபித்ருகளின் பூஜா பலம், சதுர்ச நந்திகளின் பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாயவும் மா நம சிவாய மானம் சிவாய மா நம சிவாயவும் சீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாயவும் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாயவும் யா நம சிவாய யானம் சிவாய யா நம சிவாயவும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.